ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லரிங்க்கு Best Scissor எதுன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். டெய்லரிங்கை பொறுத்தவரையிலும் Scissors வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோல் ப்ளே பண்ணுது. Scissors சரியில்லை அப்படின்னா உங்களோட கட்டிங் ப்ராப்ளம் ஆகும். கட்டிங் ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா உங்களோட ஸ்டிச்சிங்கும் ப்ராப்ளம் ஆகும். ஸோ எதுவுமே டோட்டலா உங்களுக்கு வந்து சரியா வராது. அப்போ Scissors வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுலயும் எந்த Scissor வந்து உங்களுக்கு பெஸ்ட்டா இருக்கும் டெய்லரிங்க்கு அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவா மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா நிறைய விதமான Scissors அவைலபிளா இருக்கு. அதுல பொதுவா எல்லாரும் யூஸ் பண்றது வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் கைப்பிடி வச்ச Scissors இருக்கு. அப்புறம் வந்து பித்தளை கைப்பிடி வச்ச மாதிரி பித்தளை Scissor இருக்கு. அடுத்து வந்து ஃபுல்லா அயன்லயே, அதாவது மெட்டல் Scissor ஃபுல்லுமே அயன்லயே இருக்கிற மாதிரி Scissors இருக்கு. இதுதான் வந்து பொதுவா எல்லாரும் யூஸ் பண்றது. இதுல பிளாஸ்டிக் கைப்பிடி வச்ச Scissor பாத்தீங்கன்னா நீங்க வந்து கிளாத் கட் பண்ணவே கூடாது. அது தெரியாமலே நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோ அந்த Scissor வந்து பிளாஸ்டிக் கைப்பிடி வச்ச Scissor வந்து கொடுத்துருக்கிறதே எதுக்காக அப்படின்னா பேப்பர் கட் பண்றதுக்காக கொடுத்த Scissor. சோ அந்த Scissor வந்து நீங்க மெயினா பேப்பர் பேட்டர்ன் போடுவீங்களா, அதை மட்டும் தான் கட் பண்ணணும். அது அது மேல நீங்க கட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட த்ரெட்டை வேணா நீங்க கட் பண்ணிக்கலாம். கிளாத் வந்து அந்த Scissor யூஸ் பண்ணி கட் பண்ணவே பண்ணாதீங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பித்தளை சிசரும் அயன் சிசரும். ஸோ இந்த ரெண்டு சிசரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். மேல இருந்து டாப் டு பாட்டம் ஃபுல்லுமே வந்து ஃபுல் சிசரும் ஒண்ணு பித்தளையில இருக்கும், இல்ல அயன்ல இருக்கும். ஸோ அந்த மாதிரி Scissor வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மெயின் பிரச்சனை என்னன்னா அந்த Scissor வந்து கை பிடிக்கிற இடமும் வந்து நல்லா ஹார்டாவே இருக்கும். ஃபுல்லுமே பித்தளையில இருக்கும், இல்ல அயன்ல இருக்கும். ஸோ அந்த மாதிரி Scissors நீங்க யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம எங்க அந்த Scissor யூஸ் பண்ற இடத்துல நம்மளோட கை ஃபுல்லும் பாத்தீங்கன்னா காய்ச்சி போயிருக்கும். நிறைய நீங்க வந்து கட்டிங் மாஸ்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அயன் சிசரோ இல்ல பித்தளை சிசரோ யூஸ் பண்ண கட்டிங் மாஸ்டர்ஸோட கை பாத்தீங்கன்னா ஃபுல்லா காய்ச்சி போய் இந்த இடம்லாம் அப்படியே ஹார்டா வச்சிருப்பாங்க. சோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ரெண்டாவது வந்து அந்த சிசர்ல அந்த அயன் பித்தளை சிசர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்கும். அந்த ஸ்க்ரூ வந்து ஃப்ரீக்வெண்டா நீங்க வந்து அந்த ஸ்க்ரூவை டைட் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த Scissor வந்து ஈஸியா கட் பண்ணும். அப்புறம் ரெகுலரா வந்து நீங்க ஷார்ப் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நாள் நீங்க யூஸ் பண்ணாம வச்சீங்க அப்படின்னா அந்த Scissor வந்து ஈஸியா துரு பிடிச்சிரும். அதெல்லாம் ஓவர் கம் பண்ற மாதிரி இப்போ ட்ரெண்ட்ல இருக்கிற Scissor தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இது வந்து பிளாக் மெட்டல் Scissor. ஸோ இந்த Scissor பாருங்க, நல்லா வந்து ஒரு டுவெல் இன்ச் லென்த்துக்கு இருக்கு. இதோட கைப்பிடி வந்து பாத்தீங்கன்னா மெயின் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா இதோட கைப்பிடி தான். ஸோ இதோட கைப்பிடி வந்து ஒரு ரப்பர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரப்பர்ல இருக்கிறனால நம்மளுக்கு வந்து இந்த கை வந்து காய்ச்சி போற ப்ராப்ளம் வந்து இதுல வராது. நம்மளுக்கு வந்து ஹேண்டில் பண்றதுக்கு நல்லா சாஃப்டா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த சிசரோட ஸ்க்ரூ வந்து ஃப்ரீக்வெண்டா நீங்க டைட் பண்ண தேவை இருக்காது, நல்லாவே அதுவே ஃபிக்ஸ்டாவே இருக்கும். அப்புறம் வந்து இந்த Scissor வந்து ஃபுல்லுமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளாக் மெட்டல்ல இருக்கிறனால நீங்க வந்து அடிக்கடி ரெகுலரா வந்து இந்த சிசரை வந்து ஷார்ப் பண்ண தேவையே இல்லை. ஸோ வந்து நீங்க ஃப்ரீக்வெண்டா இதை யூஸ் பண்ணலாம், ஷார்ப் பண்ணாமலே யூஸ் பண்ணலாம். அப்புறம் இந்த சிசரோட லென்த் வந்து டுவெல் இன்ச்சஸ் இருக்கிறனால உங்களுக்கு வந்து கட் பண்ற ஏரியா வந்து நிறையவே கவர் ஆகும். இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன Scissor வச்சு கட் பண்றோம் அப்படின்னா ஒரு ஒரு கிளாத்தை வந்து நீங்க கட் பண்றீங்க, ஒரு டென் டைம்ஸ் அதை வந்து கட் பண்ணும்போது இந்த Scissor யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஃபோர் டைம்ஸ் நீங்க கட் பண்ணும்போதே அந்த கிளாத் ஃபுல்லுமே நீங்க கட் பண்ணி முடிச்சிருவீங்க. ரெண்டாவது வந்து இது பிளாக் மெட்டல்ல இருக்கிறனால ஃபுல்லா நல்லாவே ஷார்ப்பா இருக்கிறனால உங்களுக்கு வந்து கட்டிங் வந்து நல்லா நேர்த்தியா இருக்கும். ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கட்டிங் நல்லா நேர்த்தியா பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங்கும் வந்து உங்களுக்கு நல்லா பெர்ஃபெக்டா வரும். இந்த சிசரோட அடுத்த ஒரு முக்கியமான ஃபீச்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா மல்டி லேயர் கிளாத்தும் ரொம்ப சூப்பரா கட் பண்ணும். மல்டி லேயர் கிளாத்னா நீங்க ஒரு பத்து லேயர் கிளாத் வச்சு இந்த சிசரை வச்சு கட் பண்ணா கூட ஈஸியா கட் பண்ணும். ஜீன்ஸ் கிளாத்லாம் ரொம்ப ஈஸியா கட் பண்ணும். சோ இந்த Scissor வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்டிங் மாஸ்டர்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணணுமா, இது ரொம்ப வெயிட்டா இருக்குமா அப்படின்லாம் நீங்க யோசிப்பீங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாருமே இந்த Scissor யூஸ் பண்ணலாம். நீங்க ஒரு பிகினர் இப்பதான் வந்து டெய்லரிங் கத்துக்க போறீங்க அப்படின்னாலும் நீங்க இந்த Scissor வந்து தாராளமா யூஸ் பண்ணலாம். என்னோட ஃபேஷன் டிசைனிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் சஜஸ்ட் பண்றது இந்த Scissor தான். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கிளாஸ்ல கட் பண்ணும்போது இந்த பிளாக் மெட்டல் Scissors தான் யூஸ் பண்ணி கட் பண்றாங்க. ரொம்ப சூப்பரா நேர்த்தியா கட் பண்ண முடியும். அதனால உங்களோட ஸ்டிச்சிங்கும் நல்லா நேர்த்தியா வரும். நீங்க கடை வச்சிருக்கீங்க இல்ல வீட்ல இருந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னாலும் நீங்க இந்த Scissor தாராளமா வாங்கிக்கலாம். இல்ல நீங்க கட்டிங் மாஸ்டரா இருக்கிறீங்கனாலும் இந்த Scissor வந்து தாராளமா வாங்கிக்கலாம். இந்த Scissor வந்து நீங்க ஒண்ணு வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்ல பத்து Scissors வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்ல ஐம்பது Scissors வேணும்னாலும் வாங்கிக்கலாம். என்கிட்ட வந்து இந்த Scissors நிறைய அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த Scissor பத்தின மத்த டீடைல்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Thank you.